நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா? நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? நீங்கள் நலமோடு வளமோடு வாழ நாங்கள் வாழ்த்துகிறோம், உங்களுக்காக ஜெபிக்கிறோம். மாதா தொலைக்காட்சி குடும்பமே ஜெபிக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா பெருமை, உரிமை, கடமை அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இதை குறித்து யோசிச்சிருக்கிறீங்களா? நம்ம நிறைய விஷயங்களை குறித்து பெருமை கொள்வோம். நாம் இந்தியர் அப்படிங்கிறதுல ஒரு பெருமை இருக்குது. அதே போல் கிறிஸ்தவர், கத்தோலிக்க கிறிஸ்தவர் என்பதிலே பெருமை இருக்கிறது இல்லைங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா கத்தோலிக்க கிறிஸ்தவராக இருக்கிற நாம நிறைய கடமைகளை நிறைவேற்ற நிறைவேற்ற வேண்டியது நம்முடைய உரிமையாகவும் இருக்கிறது. கடமை, உரிமை ரெண்டு சேர்ந்து வரும்னு வச்சுக்கோங்களேன். திருப்பலிக்கு செல்ல வேண்டும், திருவருட்சாதனங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், பங்கு செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டும், பங்கு இயக்கங்களிலே இல்லை பணிக்குழுக்களிலே நாம் இணைந்து செயல்பட வேண்டும். அதெல்லாம் வந்து நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதே போல் நம்ம இதில் வந்து நீ ஏன் வர அப்படிலாம் கிடையவும் சொல்ல யாரும் சொல்லவும் முடியாது, கேட்கவும் முடியாது. நாமே வாலண்டியராக போய் செய்யக்கூடிய உரிமையும் நம்மள்கிட்ட இருக்குது, சரிங்களா? அது உண்மைதான். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு மகிழ்ச்சியாக பெருமையாக நம்ம நினைக்கிறது நம்முடைய மாதா தொலைக்காட்சி. ஏன்னா பல பேர் இதை குறித்தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு முறை மாதா தொலைக்காட்சியில் நிகழ்ச்சிகளில் வரும் பொழுது, குறிப்பாக நம்முடைய நலமா நீங்கள் நலமா நிகழ்ச்சியில் மக்கள் பங்கு கொள்ளும் பொழுது மாதா தொலைக்காட்சியை பற்றி சொல்லும் பொழுது அவங்க பெருமையாக நினைக்கிறாங்க, கடவுளுக்கு நன்றி சொல்கிறாங்க. உண்மையிலேயே மாதா தொலைக்காட்சி இதற்கெல்லாம் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறது. மாதா தொலைக்காட்சி குறித்து நீங்கள் பெருமைப்படுவது மாதா தொலைக்காட்சியின் வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு அது எடுத்துச் செல்கிறது. அதனால் உங்களுக்கு சிறப்பான நன்றிகள். அதேபோல் மாதா தொலைக்காட்சி நம்முடைய கத்தோலிக்கருக்கெல்லாம் ஒரு பெருமையாக இருக்கிறது. நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்குன்னு ஒரு tamil தொலைக்காட்சி, அதுவும் tamil கத்தோலிக்கர்களுக்கு நமக்குன்னு ஒரு தொலைக்காட்சி இருக்குது, மாதா தொலைக்காட்சி, பெருமை. அதே போல் பல நேரங்களில் நாங்கள் சொல்லுவோம், இதனை தாங்குவது நம்முடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரீங்க. நம்முடைய கத்தோலிக்க மக்கள் மட்டுமல்ல, மற்ற கிறிஸ்தவர்களும் சரி, நம்முடைய மற்ற சபையை சார்ந்த கிறிஸ்தவர்களும் சரி, நல்ல உள்ளத்தினர் பலர் இந்த மாதா தொலைக்காட்சி வளர வேண்டும் என்று தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். மாதந்தோறும் மாதாவுக்கு என்ற திட்டத்தின் வழியாக குறைந்தது நூறு ரூபாய் கொடுத்து மாதா தொலைக்காட்சியை தாங்கி பிடித்து வருகிறார்கள் பல நிலைகளில். ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார்ம் வழியாக, மணி ஆர்டர் வழியாக, இல்லை பேங்க் டிரான்ஸ்ஃபர் வழியாக, இல்லை நேரில் வந்து கொடுத்து, madhatv ஆப்ஸ் வழியாக மாதா தொலைக்காட்சிக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு கொடுக்குறாங்க. இன்னும் நிறையவே செய்து கொண்டிருக்கிறார்கள். மாதா தொலைக்காட்சி இந்த அளவுக்கு பதினோரு ஆண்டுகளை கடந்து வளர்ந்திருக்கிறது அப்படின்னா அது மக்களால், கடவுளுடைய பரிவுள்ளம், கடவுளுடைய திருவுளம், அதே போல் மக்களுடைய தாராள உள்ளம் அப்படி தான் சொல்லணும். அதனால் அந்த அளவிற்கு வளர்ந்து வந்திருக்கிறது. இதே நேரத்தில் இன்னொன்று இருக்குது, உரிமை அப்படிங்கிறது. என்ன உரிமை அப்படின்னு சொன்னால், மாதா தொலைக்காட்சிக்காக நீங்கள் எப்பொழுதெல்லாம் நன்கொடைகளை கொடுக்கிறீர்களோ, சில டைம் நீங்கள் நேரில் போய் ஏஜென்ட்ஸ், முகவர்கள் வழியாக, பங்கு தந்தையர்கள், இல்லை யாராவது ஒருத்தர்கிட்ட போய் கட்டாயமாக நீங்கள் கொடுப்பீங்க. கொடுக்கும் பொழுது மாதா ட்ரஸ்ட் என்ற பெயரில் நீங்கள் ரசீதை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். மாதா ட்ரஸ்ட் என்ற பெயரில் நீங்கள் நன்கொடைகளை கொடுக்கும் பொழுது மாதா ட்ரஸ்ட் என்ற பெயரில் அதற்கான ரசீதை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். இது உங்களுடைய உரிமை. அதுதான் நான் சொல்ல வந்தேன். பெருமை, கடமை, உரிமை. அதனால் மாதா தொலைக்காட்சி நமது பெருமை, அதனை தாங்குவது நமது கடமை, அதற்கான ரசீதை கேட்டு பெற்றுக்கொள்வது நமது உரிமை. சரிங்களா? அதனால் இதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். சரி, மாதா தொலைக்காட்சியில் தவக்காலத்துக்கென்று நிறைய நிகழ்ச்சிகளை தயார் செய்து உங்களுக்காக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். அர்த்தமுள்ள வகையிலே இந்த தவக்காலத்தை சிறப்பாக அனுசரியுங்கள். சரிங்களா? இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி கடந்த வாரம் கடந்த வாரம் நான் கேட்ட கேள்விக்கான பதில் என்ன கேள்வி கேட்டேன்? திருச்சபை எனும் ஆவணத்தில் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்ல இருந்து திருச்சபையாகிய இறை மக்கள் குலம் எவை நல்லவையாக இருக்கும் அளவுக்கு பேணி காத்து ஏற்றுக்கொள்கிறது? திருப்பி சொல்றேன், திருச்சபையாகிய இறை மக்கள் குலம் எவை நல்லவையாக இருக்கும் அளவுக்கு பேணி காத்து ஏற்றுக்கொள்கிறது? மூன்று பதில்கள் இருக்குது. சரிங்களா? மக்களின் ஆற்றல்கள், வளங்கள், பழக்க வழக்கங்கள்.
அதை அந்த கொஸ்டினோட சேர்த்து நான் வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. திருச்சபையாகிய இறை மக்கள் குலம் மக்களின் ஆற்றல்கள், வளங்கள், பழக்க வழக்கங்கள் நல்லவையாக இருக்கும் அளவுக்கு பேணி காத்து ஏற்றுக்கொள்கிறது. சரிங்களா? அதனால இது ரொம்ப முக்கியம். இதை குறித்து நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதனுடைய விளக்கத்தை அறிய இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுல திருச்சபை எனும் ஆவணத்தை எடுத்து வாசிங்க. சில பேர் பதிலை அமைச்சிருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நான் எப்போதுமே சொல்கிறது என்ன, கேள்வி கேட்டு நான் இன்னைக்கு பதில் சொன்ன பிறகு அனுப்பக்கூடாது, புரியுதுங்களா? கேள்வி கேட்ட உடனே நீங்கள் அனுப்பிச்சிடணும். ஏன்னா அதெல்லாம் கரெக்டாக பார்த்து குறிச்சிக்கிட்டு தான் வந்துட்டுருக்குறோம். இப்போ நான் சொன்ன பிறகு நீங்கள் கண்டுபிடிச்ச மாதிரி எழுதி அனுப்பிச்சிங்கன்னா அது நல்லா இருக்காது இல்லைங்களா? ஓகே, சரி, இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அன்பர்கள் காத்து கொண்டு இருக்கிறாங்க, அதை விசாரிக்கலாமா? முதல் அன்பர் ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போகலாம். வணக்கம்.
வணக்கம்
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நாங்க நலம் ஃபாதர், நீங்க நலமா ஃபாதர்?
நாங்க நல்லா ஃபாதர், நீங்க நலமா ஃபாதர்?
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல.
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஃபாதர் உங்களை சந்திக்கிறதுல.
உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பெயர் அல்போன்சா ஃபாதர் லூர்துநாதன். நம்ம என் கணவர் பேர் லூர்துநாதன்.
ம் ம்
எனக்கு ரெண்டு பிள்ளைங்க ஃபாதர், ஒரு ஆண் ஒரு பெண்ணு. பையன் பேரு மார்ஷல் மேரியோ, பெண்ணு பேரு ஜேஞ்சில் ஜெனிஃபர் ஃபாதர்.
எங்கேருந்து பேசுறீங்க?
அது பெங்களூர்ல ஹெச்எல் மாத்தள்ளி ஃபாதர், அன்னம்மா பங்கு புனித அன்னம்மாள் பாளையம் ஃபாதர்.
Okay, super. மாதா தொலைக்காட்சி அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
உன் பேர் பேதுரு, என் இந்த பாறை மேல் என் திருச்சபையை கட்டுவேன்.
ஆ,
அது என்னைக்கும் போகாது. அதுதான் நம்மளுக்கு மாதா டிவி.
அது ஏசா ஏசா ஆண்டவர் சொல்றார், பேதுருவை நோக்கி உன் பெயர் பாறை, என் பாறையின் மேல் திருச்சபை கட்டுவேன் என்றார்.
வாவ், சூப்பர்.
அதுதான் மாதா டிவின்னு சொல்றார் ஃபாதர்.
நீங்க என்ன சொல்றீங்க?
தமிழ் ஃபாதர் நான் என்ன சொல்றாங்க ஃபாதர், ஆன்மீக வாழ்க்கையில அன்றாட உணவு இறை வார்த்தையின் மூலியமாக எங்களுக்கு அன்றாட உணவா இருக்கு ஃபாதர். அதே போல இரண்டாவது இரண்டாவது வந்து முடிவில்லாத வாழ்க்கை ஏணிப்படிகள் மாதா டிவி ஃபாதர்.
இதெல்லாம் சொல்லணும்னு உங்களுக்கு ஏன் அப்படி தோணுது சொல்லுங்க? எது சொல்ல தூண்டுது?
முக்கியமா ஃபாதர், நம்ம நம்ம திருச்சபையில எப்போ நம்ம ஞானஸ்தான ஆண்டவருடைய பிள்ளையா நம்ம எப்போ மாறுமோ, நம்ம திருச்ச அவர் ஆண்டவருடைய பிள்ளைய அவரை முன்மாதிரியா வைத்து நம்ம அது வாழ்க்கையிலயும் நம்ம நடந்து வந்துட்டு இருந்தனால அந்த மாதா டிவி மூலியமாவும் அந்த ஈடு படுறோம் ஃபாதர்.
மாதா தொலைக்காட்சி உங்களுக்கு பெருமையா இருக்குதா?
உண்மையா பெருமையா இருக்குதுனாக்கா அளவுக்கு அதிகமா பெருமையா இருக்கு.
ம்,
தினந்தோறும் ஜபமாலையும் ஆராதனையும் எடுத்து வாசின்றதுல ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம மென்மேலும் ரொம்ப அதிகமா அதுல நாங்க உணர்ந்து வாழ்ந்துக்கிறோம் ஃபாதர். என் பிள்ளைகளும் இரண்டு பிள்ளைகளும் ஆஹ் ஆன்மீக காரியத்துல தான் ஈடுபட்டிருக்காங்க ஃபாதர். அதே பிள்ளை நானும் சேனைய மரியாயின் சேனையில இருக்கிறேன். ஆண்டவரிடம் நீங்க பரிந்து பேசும்போது அவங்க நீங்க ஜெபிக்கும் போது அந்த ஆராதனையில உட்காந்து ஜெபிக்கும் போது உங்க மன ஆறுதல் மன புண்ணுங்கள் எல்லாம் அந்த ஆண்டவர் மாதா டிவி மூலியமா உங்களை ஆறுதல் தருவாருன்னு சொல்லும் போது சொல்லி இருக்கேன் ஃபாதர்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அழகா சொன்னீங்க. மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு, வியூவர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மூணு காரியம் சொல்லலாம் ஃபாதர். ஃபாதருங்க சொல்றது பைபிள்களை தினம் இப்போ வாசிங்கோ. இரண்டாவது மாதா டிவிக்காக ஜெபிங்கோ. மாதா வேலை பண்ற டெக்னீஷியன் ஃபாதருங்களுக்காக ஜெபிங்கோ. மூணாவது காரியம் என்னன்னாக்கா, நம்மளுக்குன்னு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு இருபது ரூபாய் எடுத்து வையுங்கோ. மாசத்துக்கு அறுநூறு ரூபாய் ஆகுது. உங்க பங்குக்கு முந்நூறு ரூபாய் போடுங்க. மாதா டிவிக்கு முந்நூறு ரூபாய் போடுங்க. நேர்களுக்கு சொல்றது அவ்வளவுதான் ஃபாதர்.
உண்மையிலே ரொம்ப நன்றி. உங்களுடைய பாசத்துக்கும் நேசத்துக்கும் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது கேட்கும்போது. ரொம்ப நன்றி சொல்கிறோம்.
சரிங்க ஆமா ஃபாதர்.
ஐயா வந்து ரொம்ப அழகாகவே சொன்னாங்க, டெய்லி இருபது ரூபா ஒதுக்கி வைங்க, அந்த இருபது ரூபா சேர்த்து வச்சிங்க அப்படின்னா அறநூறுவா வரும், முந்நூறுரூவா பங்கு கொடுங்க, முந்நூறுரூவா மாதா தொலைக்காட்சி கொடுங்க. என்ன அழகாக சூப்பராக வந்து நீங்கள் ஒரு வழிவகையை சொல்லியிருக்கிறீங்க. மாதா தொலைக்காட்சிக்கு நம்ம எப்படி சப்போர்ட் பண்ணணும், தாங்கி பிடிக்கணும்னு.
ஆமா,
உங்களுடைய அன்பான நெஞ்சத்திற்கு, தாராள உள்ளத்திற்கு உண்மையிலே நன்றி சொல்கிறோம். உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம் ஃபாதர்.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்களே, கேட்கலாம்.
ரொம்ப சந்தோஷம். சதா சகாய மாதா சத்திய தெய்வ தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா, மன்றாட வேண்டும் அம்மா.
அழகு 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 அழகாக பாடுனீங்க. சூப்பராக இருந்துச்சு கேட்க, ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you father.
உங்களுடைய அன்பான வார்த்தைகளுக்கு, உங்களுடைய பாசத்திற்கு எல்லாம் நன்றி. ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Thank you father.
உங்கள் இருவருக்கும் நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையும் ஆசீர்வாதங்களையும் நிரம்ப கொடுப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் உங்களை காத்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
Thank you father.
ரொம்ப நன்றிங்கம்மா, நன்றி.
Thank you. நன்றி.
தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். நன்றி.
கண்டிப்பா ஃபாதர், கண்டிப்பா தினந்தோறும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம் father. Thank you.
Thank you, thank you, thank you.
Thank you father.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அம்மா அல்ஃபோன்சா, ஐயா லூர்துநாதன் பெங்களூர்லேருந்து பேசுனாங்க. ரொம்ப சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். அதிலும் குறிப்பாக மாதா தொலைக்காட்சிக்காக ஜெபிக்கணும், அதை தாங்கி பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை அருமையாகவே வலியுறுத்தினாங்க. ரொம்ப நன்றி. உங்களுடைய அன்பான வார்த்தைகளுக்கும் ஆதரவு தரக்கூடிய அந்த தாராள உள்ளத்திற்கும் நன்றி. ரொம்ப நன்றி. தொடர்ந்து இணைந்திருப்போம். அடுத்ததாக ஒரு அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிக்கலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
நலமா? நீங்க நலமா?
நாங்க நலம் ஃபாதர்.
நல்லா இருக்கேங்க ஃபாதர்.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. உங்களெல்லாம் அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேரு சைமன் ஜூலி. எங்க வீட்டுக்கார் பேரு மரிய மைக்கேல். ரெண்டு பசங்க, ரெண்டு பொண்ணு. மூத்தவர் பவுல், அவங்க சம்சாரம் வினி. சின்ன பையன் இன்னும் கல்யாணம் ஆகல, கிங்ஸ்லி.
ம்
சின்ன பொண்ணு எஸ்தர், அவங்க வீட்டுக்கார் ஜான். மூத்த பொண்ணு எலிசா, அவங்க வீட்டுக்காரர் ஆல்பர்ட். மூணு பேர பிள்ளைங்க, அமலன், ஜோ, ஜெயா. இது எங்க அம்மா ஜெவமால ராக்கினி. அவங்களுக்கு பேச முடியாது.
அம்மா வணக்கம். உங்களெல்லாம் சந்திக்கும் போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாவே இருக்குது. ரொம்ப எங்கேருந்து பேசுறீங்க?
ரொம்ப திருப்பூர்.
திருப்பூர்.
ஆமா, கேத்ரின்.
ஆ, சென்ட் கேத்ரின் சர்ச்சுங்களா? ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க,
சொல்லுங்க, மாதா டிவி அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
தாயின் மடி.
தாயின் மடி. அழகா சொன்னீங்க. ஏமா உங்களுக்கு அப்படி சொல்லணும்னு தோணுச்சு?
உலகத்துல நாம வாழ்ற நம்ம தாயோட மடியில குழந்தைங்க இருக்கும் போதே ஒரு அரவணைப்புன்னா, ஆண்டவரே பெற்ற தாய் அவங்க மடியில இருக்கிறது சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு பரிவு, ஒரு இரக்கம். அதனால அம்மாவோட அமல அன்னையோட மடியில இருக்கிறது சந்தோஷம், மனசுக்கு நிம்மதி.
ம் இதெல்லாம் மாதா டிவி உங்களுக்கு கொடுக்குதா?
அதுதான். ஆமாங்க, கண்டிப்பா.
ம் என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு இப்படி தோணும்?
துதி ஆராதனை, நீங்க ஃபாதர்கள் படிக்கிற பாடுறது, அப்புறம் திவ்ய நற்கருணை ஆசீர்வாதம். இந்த பிப்ரவரியில இருந்து தான் டெய்லி பத்து மணிக்கு பாக்குறேன். அப்புறம் மித்த நிகழ்ச்சி ஏழரை மணிக்கெல்லாம் புத்தகம் பேசுகிறது, இது நற்செய்தி மலர்கள், இறையாட்சியின் செல்வங்களே கண்ணான கண்மணிகளே எடுத்து வாசி.
சந்தோஷம். சகோதரி நீங்க சொல்லுங்க, மாதா தொலைக்காட்சி உங்களுக்கு எப்படி இருக்கு?
காலையில மாஸ்ல ஆரம்பிச்சு அப்புறம் ஆலய தரிசனம், திருப்பாடல், இன்றைய புனிதர், கதைகள் ஆயிரம், அது வரைக்கும் கரெக்டா பார்ப்பேன். அதுல கதைகள் ஆயிரம்ங்கிறது வந்து அந்த ஃபாதர் சொல்றது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கேரக்டராவே மாறி அந்த குரல்லையே அவரோட பாடி லாங்குவேஜ்லயும் கொண்டு வருவார்.
ம்
அது அட்டகாசமா இருக்கும் எனக்கு பார்க்கறது.
மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு, பார்வையாளர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாதா தொலைக்காட்சி பாக்குறவங்களுக்கு வந்து ரோமான டிவியில போட்டாலுமே அவங்களோட சேர்ந்து இருந்தாலும் நாம தனியா வீட்டுல ஜெபமாலை சொல்லணும் கண்டிப்பா. ஜெபமாலை டிவியில பார்த்து சொன்ன அவங்களோட சேர்ந்து சொன்னாலும் நாம தனியா ஜெபமாலை கண்டிப்பா டெய்லி சொல்லியே ஆகணும். வார ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா பூசைக்கு போயே ஆகணும். பீடத்துக்கு ஃபாதர் வர்றதுக்கு முன்னாலே போகணும். பூசை முடிஞ்ச உடனே உடனே வராம ஆண்டவர்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு புனிதர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு வரணும். அது ஒரு பழக்கம். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதம் வீட்டுல பார்த்தோம்னா அசையக்கூடாது. கோயில் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி ஜெபமாலை சொல்லும் போது அதே மாதிரி அமைதியா நடந்துட்டும் போயிட்டும் வந்துட்டு இருக்கக்கூடாது. இந்த மூணு காரியமும் அப்படியே ரெகுலரா அமைதியா இருந்து கேட்கணும். மித்த நிகழ்ச்சிகள் ஏதோ ஒன்று வேலை பார்த்துட்டு கூட பார்த்துக்கலாம்.
Super super. ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
அற்புதமே அமல உற்பவமே உன் பொற்பதமே அன்பின் அதிசயமே, அமலனை ஈன்ற அன்னையே அகிலத்தை ஆளும் அரசியே, அமலனை ஈன்ற அன்னையே அகிலத்தை ஆளும் அரசியே, அமளியே வாழ்க அமுதமே வாழ்க, தரணியர் வாழ்த்தும் தாயே நீ வாழ்க.
சூப்பர், வாழ்த்துக்கள். ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம், ஜெபம் சொல்லி முடிக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. எல்லாருக்கும் நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. உங்கள் அனைவரையும் தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக. தம்முடைய அருள் ஆசியால் உங்கள் குடும்பத்தை உங்களுடைய இல்லத்தை நிரப்புவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ரொம்ப நன்றி உங்களுடைய பகிர்தலுக்கு, உங்களுடைய அன்பான வார்த்தைகளுக்கு. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி பாருங்க, மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? ம்
கொஞ்சம் வேண்டிக்கங்க ஃபாதர், உடம்பு முடியாம இருக்காங்க, அவங்களுக்கு வேண்டிக்க.
ம் நல்லா பத்திரமா இருங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஓய்வெடுங்க, தூங்குங்க. ஓகேங்களா? உங்களுக்காக நாங்கள் சிறப்பாக ஜெபிச்சுக்கிறோம். Okay okay, bye, thank you.
நன்றிங்க ஃபாதர்.
நன்றி நன்றி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, திருப்பூர்லேருந்து சைமன் ஜூலி குடும்பத்தினர் ரொம்ப அழகாக பேசினாங்க, ரொம்ப அருமையாக பேசினாங்க. உள்ள தாளத்திலிருந்து தங்களுடைய கருத்துக்கள்லாம் எடுத்து சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. குடும்பத்துக்காக சிறப்பாக ஜெபிப்போம், அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்குவோம். சரிங்களா? இறுதியாக ஒரு அன்பர் கூப்பிட்டு நல்லா விசாரிச்சிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நலமா? நீங்க நலமா?
எப்படி இருக்கீங்க? சுகமா இருக்கிறீங்களா?
நல்லா நல்லா இருக்கு. நாங்க சுகமா இருக்கிறோம். நீங்க சுகமா இருக்கிறீங்களா?
நல்ல சுகம், நல்ல சுகம். நான் பிரான்ஸ்ல இருந்து கதைக்கிறேன்.
ம் பிரான்ஸ்ல இருந்து. உங்க பேர்லாம் சொல்லுங்க.
ஆ, ஜேசுதாசன், ஜேசுநேசன்.
ஓகே, உங்கள் வீட்டில் இருக்கவங்க பேர்லாம் சொல்லுங்க.
அப்பா அப்பா ஜேசுதாசன், அம்மா பியாட்ரிஸ், அம்மா பியாட்ரிஸ், அக்கா எல்லாருமே நாங்கள் வெளிநாடுலாம் இருக்கோம்.
ஓகே ஓகே. ம்
டென்மார்க், சுவிஸ், ஆஸ்திரேலியா எல்லா ஃபேமிலியும் இங்கே தான் இருக்கோம். நான் வந்து பதினஞ்சு வருஷம் ஆயிட்டு இன்னும் விசா கிடைக்கல, இல்லாட்டி அங்கே வந்திருப்பேன்.
ம்
ஒவ்வொரு நாளும் உங்களோட மாதா டிவி பார்க்குறேன் நான், ஆராதனை ஒவ்வொரு நாளும் தவறாம பார்க்குறேன் நான்.
ஓகே. ம் ம்
அதுதான் என்ன வழி நடத்தி கொண்டு இருக்கு.
ஓகே. மாதா தொலைக்காட்சி பார்க்கும் பொழுது அதை ஒரே வரியில் டிஸ்கிரைப் பண்ணணும்னா எப்படி சொல்லணும்னு நினைப்பீங்க?
மாதா தான் உலகம்,
மாதா தான் உலகம்.
மாதா தான் உலகம்.
ஏன் உங்களுக்கு அப்படி சொல்லணும்னு தோணுது?
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கஷ்டமா துன்பமா டக்குன்னு மாதா டிவியை போட்டு பார்த்துட்டே இருப்பேன்.
ம்
நார்மலா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் மாதா டிவி தான் இந்த டிவியில ஓடும். ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டே இருப்பேன்.
ம்
உங்களோட நிகழ்ச்சியெல்லாம் நல்ல குட்டா, நல்ல நல்லதா இருக்கு, நல்ல சந்தோஷம்.
ம் மாதா தொலைக்காட்சி பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கிறீங்க?
ம் நிறைய அனுபவங்கள் வருது, நிறைய நல்ல செய்திகள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்கு. புதுசு புதுசா நிறைய நிகழ்ச்சிகள் வந்து கொண்டே இருக்கு. அதை விட பார்க்கும்போது நிறைய படி படிப்பினைகள் தோணிக்கொண்டே இருக்கு.
ம்
இது நல்லது, அது கெட்டது எல்லாம் தோணிக்கொண்டே இருக்கு. நல்ல நல்ல விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணி கொண்டே இருக்காங்க.
மாதா தொலைக்காட்சினால நம்முடைய கிறிஸ்தவ நம்பிக்கை வளருதுன்னு நினைக்கிறீங்களா?
சொல்லுங்கப்பா. ஓ, வளரு வளர்ந்து கொண்டே இருக்கு. உலகம் பூரா வளர்ந்து கொண்டே இருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, உலகம் பூரா வளர்ந்து கொண்டுதான் இருக்கு. எல்லாம் நிறைய பேர் பாக்குறாங்க. நானும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொண்டு இருப்பேன். ஆராதனையே காலையில எழும்பி போட்டேன்டா, கடையெல்லாம் வேலை செய்யறேன், காலையில எழும்பி போட்டேன்டா அதை ஒரு பத்து என்னால முடிஞ்சது இருபது முப்பது பேருக்கு ஷேர் பண்ணி கொண்டே இருப்பேன்.
ம் என்னென்ன வேல்யூஸ் நம்ம மாதா தொலைக்காட்சி பார்க்கறதுனால கற்று வளருவோம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நல்ல பழக்க வழக்கங்கள், அதை விட இறை நம்பிக்கை அதிகமா கூடிக்கொண்டிருக்கு. எங்கட அம்மா வந்து என்ன ஃபாதர் ஆக்கணுமா நினைச்சா, ஆனா படிக்க முடியாம போயிட்டு. எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கிற இல்லை தானே.
ம் ம்
அதனால அதால இந்த பேரை இயேசு நேசனான்னு வச்சவங்க.
ஓகே. மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்ல நல்ல சந்தோஷம், நல்ல சந்தோஷம் உண்மையிலேயே. மாதா டிவி பாக்குறாக்கள இதை பார்த்து கொண்டிருந்தா எல்லா நோய்களும் உடனடியா தீர்வு காணும். அது எந்த பெரிய நோயா இருந்தாலும், அது பெட்ல இருந்தானே, ஹாஸ்பிட்டல்ல இருந்தானே, வீட்டுல இருந்தானே, கண்டிப்பா அது எல்லாருக்கும் நல்ல ஒரு மருத்துவ மாதிரி இருக்கு. எனக்கு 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 எந்த ஃபீலிங்ல சொல்ல போனா அது ஒரு மருத்துவ மாதிரி தான். மருத்துவ குணம் நிறைந்த ஒரு மாதா டிவி தான் மாதா டிவி. நிறைய நாள் ட்ரை பண்ணேன், ரெண்டே தான் கிடைச்சிருக்கு. அதே பெரிய சந்தோஷம். உம்
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பிரான்ஸ்லேருந்து ஒருத்தர் வந்து நம்முடைய அன்பர் மாதா தொலைக்காட்சியில் வந்து பேசுறது அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையாக இருக்குது. எப்போ வரீங்க இந்த பக்கம் இந்தியாவுக்கு?
உம்
சீக்கிரம் வீசா கிடைக்க நாங்கள் வேண்டிக்கிறோம் உங்களுக்கு.
என்ன அதுதான் கண்டிப்பா நீங்க அதை செய்யுங்க. நான் உண்மையிலே என்னால முடிஞ்ச உதவி எவ்வளவு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கணுமோ அவ்வளவு கொடுப்பேன் மாதா TV.
Thank you, thank you very much.
எனக்காண்டி கொஞ்சம் வேண்டுதல் வச்சிருங்க, வேண்டுதல் வைங்க.
கட்டாயம் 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 வேண்ட ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
வாழ்க மரியே, வாழ்க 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 மரியே.
Super super super.
மகிழ்ச்சி. நீங்கள் வந்து நிகழ்ச்சியில் பங்கெடுத்ததே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
அதான்.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டது ரொம்ப மகிழ்ச்சி. ஆ, தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்.
நான் உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம்.
உழைக்குவோம். பண்ணுவோம்.
ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம்.
ஓகே ஓகே,
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. நீங்கள் செய்யும் தொழிலை பணிகளை நிறைவாக ஆசீர்வதித்து வளமுறச் செய்வாராக. உங்கள் குடும்பத்தை மென்மேலும் ஆண்டவர் இயேசு நின்று உயர்த்தி தருவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ thank you.
நன்றி ஃபாதர், நன்றி.
தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியில் இணைஞ்சிருங்க.
எனக்கு விசா கிடைக்கிற, அதான் நீங்க ப்ரேயர் பண்ற ப்ரேயர் பண்ணும்போது நிறைய பேருக்கு இங்க விசா இல்லை.
ம்,
அதுக்கு என்ன மாதிரி பாதிக்கப்பட்ட நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காண்டி ஒவ்வொரு நாளும் ப்ரேயர் பண்ணுங்க.
கட்டாயம் உங்களுக்காக ஜெபிக்கிறோம்.
கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு விசா இல்லாம இருக்காங்க. விசா இல்லாம சரியா கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்காண்டி இப்ப நான் சகோதரம் இருக்கப்படியா நான் இப்ப நல்லபடியா இருக்கேன். இதே சகோதரம் இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு சீக்கிரத்துல விசா கிடைக்கணும்னு சொல்லி உங்க சார்பாகவும் உங்க மாதா டிவி சார்பாகவும் சார்பாகவும் எங்களுக்காண்டி வேண்டிக் கொள்ளுங்க தயவு செய்து.
கட்டாயம் உங்களுக்காக உங்களுடைய கருத்துக்களுக்காக நாங்கள் சிறப்பாக வேண்டிக்கிறோம்.
நிறைய பேச பேசினா சந்தோஷம் ஃபாதர், நன்றி.
எனக்கும் சந்தோஷம். தொடர்ந்து ப்ரே பண்ணுவோம்.
எங்களுக்கா
Thank you. God bless you. Thank you. நன்றி. Thank you.
Okay, bye bye.
Thank you. Bye.
Okay, நன்றி நன்றி.
Bharat தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரர் இயேசு நேசன் பிரான்ஸ்லேருந்து இப்போ பேசினாங்க. மாதா தொலைக்காட்சி எந்த அளவுக்கு நேசிக்கிறார் அப்படிங்கிறத அவருடைய பேச்சுக்களிலிருந்து, அவர் சொன்ன பகிர்விலிருந்து உங்களுக்கு கட்டாயம் புரிஞ்சிருக்கும். மாதா தொலைக்காட்சிக்கு நிறைய செய்யணும் அப்படின்னு ஆர்வமாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரரை நம்ம பார்த்தோம். ரொம்ப நன்றி சகோதரரே, உங்களுடைய அன்பான வார்த்தைகளுக்கு, உங்களுடைய அன்பான நெஞ்சத்திற்கு, தாராள உள்ளத்திற்கு நன்றி. இன்று பங்கெடுத்த எல்லாருமே சிறப்பாக கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொன்னீங்க. மாதா தொலைக்காட்சியை ரொம்ப பெருமையாக கருதுறீங்க, அதற்கு ரொம்ப நன்றி. உங்களுக்காக, உங்கள் குடும்பத்துடைய தேவைகளுக்காக நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்கு ஜெபிங்க, மாதா தொலைக்காட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, சரி. இன்று நாம் என்ன இறைவார்த்தையை நாம் மனப்பாடம் செய்ய போகிறோம்? லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தைகள் ஒன்று முதல் ஒன்பது வரை. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தைகள் ஒன்று முதல் ஒன்பது வரை நீங்க இன்னைக்கு திருப்பலியில வாசிக்க கேட்டிருப்பீங்க. இதுல என்ன இறைவார்த்தை மனப்பாடம் செய்யலாம் அப்படிங்கிறதான். மனம் மாறாவிடில் அழிவு, காய்க்காத அத்திப்பர அத்திமர நிகழ்வு. ரொம்ப அருமையானது இல்லைங்களா? ம் ஆண்டவர் வந்து வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். எதற்காக? நாம் மனமாற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக. ஒவ்வொரு முறை தவறும் பொழுதும் திருப்பி என் பையன் வருவான், என்னுடைய சீடன் திரும்பி வருவான் என்று காத்து கொண்டிருக்கிறார் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நாம் என்ன பதில் சொல்றோம் அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான ஒன்று. இதுல என்னன்னா இறைவார்த்தை ஒன்பது நம்ம வாசிக்கலாம்.
லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தை ஒன்பது. நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லையானால் இல்லையானால் இதை வெட்டி விடலாம், இதை வெட்டி விடலாம். புரியுதுங்களா? இன்னொரு ஆண்டு, இன்னொரு நாள், இன்னொரு மணி நேரம், இன்னும் ஒரு நிமிஷம் என்று ஆண்டவர் சான்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். நம்ம தான் பலன் கொடுக்கவே மாட்டேங்கிறோம். ஆனால் அந்த ஆண்டவருடைய அந்த இரக்க குணத்தை, தாராள உள்ளத்தை, அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மனமாற்றம் அடைய வேண்டும். அதுதான் இந்த இறைவார்த்தை சொல்லுது. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று ஒன்பது. மறந்துடாதீங்க. நாம் யாருமே மறந்துடக்கூடாது. முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். பாவ வாழ்க்கையை விட்டு வெளியே வர வேண்டும். மனமாற்றம் அடைய வேண்டும். சரிங்களா? சரி, இன்னைக்கு நம்ம என்ன கேள்வி கேட்க போகிறோம்? திருச்சபை எனும் ஏடுகள், அதாவது இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் திருச்சபை எனும் ஆவணத்திலிருந்து நான் உங்களுக்கு கேட்க போகிற கேள்வி என்ன? இறை மக்களின் அணியாக திகழும் பொதுமை பண்பு யாருடைய கொடையாகும்? இறை மக்களின் அணியாக திகழும் பொதுமை பண்பு யாருடைய கொடையாகும்? இதுதான் இன்றைய நாளில் கேள்வி. இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள் திருச்சபை எனும் ஆவணத்தை புரட்டுங்க, தேடி கண்டுபிடிங்க. பதில் என்ன பண்ணுங்க, நான் சொல்றதுக்கு முன்னாடி அனுப்பிச்சிருங்க. அதான் ரொம்ப முக்கியம். நான் சொன்ன பிறகு அனுப்பக்கூடாது, நான் சொல்றதுக்கு முன்னாடியே நீங்கள் அனுப்பணும். சரிங்களா? அதுதான் ஒரு வாரம் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன் இல்லையா? அதனால அந்த ஒரு வாரத்திற்கு முன்பாகவே நீங்கள் என்ன பண்ணிடணும், அனுப்பிச்சிடணும். அதுதான் மிக சிறப்பு. அனுப்பிச்சிருவீங்களா? கட்டாயம் அனுப்பிச்சிருவீங்க, அதான் நம்பிட்டு இருக்கேன். அதனால நீங்கள் அனுப்ப வேண்டிய அலைபேசி எண் இதோ இந்த அலைபேசி எண் தான், seven three five eight zero eight zero eight zero seven, ஏழு மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு. இந்த Whatsapp எண்ணுக்கு சரியான பதிலை எழுதி அனுப்புங்க. நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறணும்னா இதோ இந்த அலைபேசி எண், இந்த Whatsapp எண்ணுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நலமா ஃபாதர் டெக்ஸ்ட் பண்ணி உங்களுடைய குடும்ப ஃபோட்டோவை அனுப்பிச்சு வைங்க. நானே உங்களை அழைக்கிறேன். அடுத்த வாரம் நலம் விசாரிக்கிறேன். சரிங்களா? மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழிநடத்துவாராக. நம்மை எப்பொழுதும் கண்ணின் கருவிழி போல பாதுகாப்பாராக. நம்மை கரம் பிடித்து வழிநடத்துவாராக. குறிப்பாக இதோ இந்த நாட்களிலே தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகள், பதினொன்றாம் வகுப்பு மாணவ மாணவிகள், பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள் என எல்லாரையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நல்ல ஞானத்தையும் ஞாபக சக்தியும் கொடுத்து அவர்களை சிறப்பாக தேர்வு எழுதி நல்ல நிலையை அடைய வழிகாட்டுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. என்ன மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, அடுத்த வாரம் சந்திக்கலாமா? அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, மாதா தொலைக்காட்சி நமது பெருமை, அதனை தாங்குவது நமது கடமை, அதற்கான ரசீதை கேட்டு பெற்றுக்கொள்வது நமது உரிமை. சரிங்களா? மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். பாய்.
ஊடக வழி இல்லம் நோக்கி.